சிறப்பான வாழ்க்கையை சிறந்த முறையிலே வாழ வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் என் சிம்ம ராசி நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, சிம்மத்திற்கு எந்த கோவிலுக்கு போனா நல்லது, எந்த சாமியை கும்பிட்டா நல்லது, இதுதான் தலைப்பு. நம்ம சொல்றது எப்பயுமே அனுபவம் தாங்க. அனுபவம் தான் எனக்கு. என் வாழ்க்கையில என் உறவுகள், என் நண்பர்கள், என் சகோதர சகோதரிகள் எல்லாருக்கிட்டையுமே நான் பேசுவது எல்லாமே அவங்க அனுபவத்தை தெரிஞ்சுக்கிறது தான். இந்த அனுபவத்தை தான் மற்றவங்களுக்கு பகிர்றோம். இந்த படத்துல எல்லாம் போடுவாங்க எடுத்தோடனே, இது கற்பனையே, இது யாரையும் துன்புறுத்துவதற்கு இல்லை. நான் அதையே கொஞ்சம் மாத்தி போடுறேன், இது யாரையும் துன்புறுத்துவதற்கு இல்லை, ஆனால் இது உண்மையே, இது கற்பனை கிடையாது. நடந்த சம்பவங்களை தான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோம். சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே சிறப்பா இருக்கணும், தன்னுடைய தகுதி கீழே இறங்கிடக்கூடாது, வளர்ச்சியை மேலோக்கி இருக்கணும் அப்படின்னு எண்ணக்கூடியவர்கள். சில பேர் லொட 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 லொடன்னு பேசிட்டு இருப்பாங்க. ஆனா சிம்மம் பேசாது, சிந்திக்கும். சிம்மத்துல பிறந்துட்டோம்னா சிந்தனை வந்துடும். அப்படி அதாவது அடுத்த சீட்ல உட்கார்ந்து இருக்கிறவன் யோசிக்கிறத எல்லா மனுஷனும் யோசிப்பான். ஆறாவது சீட்ல உட்கார்ந்து இருக்கிறவன் என்ன யோசிக்கிறாங்கிறத யோசிக்கணும் பாருங்க, அது சிம்மத்தால முடியும். வார்த்தையை கவனிக்க. அடுத்த சீட்டுன்னா பக்கத்துல இருக்கிறவன் யோசிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நான் மற்றவர்களை புரிந்து கொண்டேன், அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுலாம் ஆணவ பேச்சு. ஆறாவது தெருவுல ஒருத்தன் யோசிக்கிறான், என்ன இப்ப அவன் ஏஞ்சி இந்த இடத்துல நவுறான், என்ன நினைப்பான், என் சொந்தக்காரன் என் தம்பி மூணாம் பங்காளி, அவன் இந்த செய்திக்கு அவன் என்ன ரியாக்ட் பண்ணுவான், இங்க யோசிக்கணும். அதை யோசிச்சா அது கரெக்டாகவும் இருக்கணும். அதுதான் சிம்மம். அப்ப அவ்வளவு சக்தி வாய்ந்த ராசி, மற்றவர்களை அப்படியே அணு அணுவா புரிந்து கொள்ளக்கூடியது ராசி. ஒரு வார்த்தை ஈஸியா வாங்கிட முடியாது. உண்மையை வாங்க முடியுமான்னு கேட்டாலே கஷ்டம். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னே வெளியில வராது. அதான் சிம்மம். என்ன சிம்ம ராசிக்காரர்களே, நான் சொல்றது கரெக்டு தானே? ஆனா தன்னுடைய பிளான் மற்றவர்களுக்கு நடக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். ஏழு மணிக்கு ஸ்ரீரங்கம் போகணும்னு முடிவு பண்ணிட்டா ஏழு மணிக்கு அங்க ஸ்ரீரங்கத்துல இருப்பாங்க. ஆனா ஏழு மணிக்கு ஸ்ரீரங்கம் போறது யாருக்குமே தெரியாது.
இதுதான் சிம்மம். அப்ப அந்த சிம்மம் இதே நடையில இருக்குன்னா காரணம் என்ன? சிவ துணை அவர்களுக்கு பரிபூரணமா உண்டு. சிவ துணை அவர்களுக்கு பரிபூரணமா உண்டு. அந்த சிவனிலேயே பார்த்தீங்கன்னா கால பைரவருடைய துணை அந்த சிம்மத்துக்கு உண்டு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, நீங்க கால பைரவருடைய பாதம் பிடித்துக் கொள்ளுங்கள், எதிரிகளை வெல்ல முடியும். காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகே தன்னோ கால பைரவ பிரஜோதயா. என்னுடைய வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். நான் இதை நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். ஏன் இன்னைக்கு இதை நாங்க சொல்றோம்னா, இந்த தலைப்பை நீ எந்த சுவாமியை வழிபாடு பண்ணணும்ன்றதுதான். அடுத்த ஒரு வீடியோ விரைவில் போடுவோம். என்ன மந்திரம் சொல்லணும், என்ன அபிஷேகம் பண்ணணும், என்னென்ன ராசிக்காரர்கள் எந்த சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும், என்ன பொருள் கொடுத்தா லாபம்லாம் விரைவில் போட போறோம். இன்னும் சூட்சமத்துக்குள்ள கொண்டு வரோம். எளிமையா ட்ராக். அதுல கால பைரவர் தான் உங்களுக்கு முழுமையா உங்களுக்கு காலத்தை உணர்த்தக்கூடியவர். அதனால கால பைரவர் மந்திரத்தை எடுத்துங்கோ, கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. வாரணாசியில இருக்கார், உத்தரப்பிரதேசத்துல கால பைரவர் உங்களுக்கு தெரியும். காசி போனவங்களுக்கு தெரியும். காசி போனவங்களுக்கு கால பைரவர் தெரியும். நம்ம ஊர்ல சிவாலயங்கள்ல கால பைரவர் இருக்கார், தனி சன்னதிகள் இருக்கு. பைரவர் நிறைய இடங்கள்ல இருக்கார். வைரவன் பட்டின்னு சொல்லுவாங்க, பிள்ளையார்பட்டிக்கும் பக்கத்துல அங்க பைரவர் இருக்கார். சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிகமா பைரவர். திருமயம், புதுக்கோட்டை மாவட்டத்துல திருமயம்ன்ற ஒரு ஊர், அங்க ஒரு கோட்டை இருக்கும், அதுக்கு கீழே கோட்டை பைரவர்னு பேர் நினைக்கிறேன், எனக்கு பேர் சரியா ஞாபகம் இல்லை. ஆனா அங்க ஒரு பைரவர் இருக்கார். பைரவர் நிறைய இடங்கள்ல இருப்பார். ஆக அந்த பைரவரை வழிபாடு செய்வது சிம்மத்திற்கு முதல் விஷயம். உங்களுடைய வளர்ச்சி அதிகமாகும். அதுவும் எப்படி வழிபாடுன்னா, தயிர் சாதம் பண்ணி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தானம் பண்ணுங்க நாலு பேருக்கு. தயிர் சாதம், கால பைரவர் மந்திரத்தை சொல்லுங்க, தொடர்ந்து சொல்லிகிட்டே இருங்க, நிறைய பலன் கிடைக்கும். என்ன சொல்ற, ஒரு பாக்கெட்டு விபூதி, கால பைரவரோட மந்திரம், ஒரு வாழை இலை, இல்லைன்னா பன்னீர் இலை கிடைச்சதுன்னா சந்தோஷம். அந்த இலையில இந்த கையால விபூதி எடுத்து காலபைரவர் மந்திரத்தை சொல்லி, ஓம் காலகாலாய வித்மகே காலகஸ்தாய தீமகே தன்னோ காலபைரவ பிரஜோதய.
அடுத்து போட்டுட்டே இருக்கும். ஒரு நூத்தி எட்டு இல்ல ஆயிரத்தி எட்டு லட்சத்தி எட்டுலாம் இருந்தா பெரிய பாக்கியம். சித்தமாயிடும் மந்திரம் உங்களுக்கு. பைரவர் உங்க பக்கத்துல வந்து உட்காந்துருவார். என்ன நினைக்குதோ அதை நடத்தி கொடுத்துருவார். இதை செய்யுங்க. அடுத்தது சங்கடங்களை தீர்க்கக்கூடிய ஒரு அம்பாள் இருக்கா. அந்த அம்பாளை சிம்மராசிக்காரர்கள் அவசியம் வணங்கணும். அவதான். ஏன்னா ஆண் எப்படியோ பெண்ணும் தேவை, சிவசக்தி துணை இருக்கணும். அப்ப சக்தி வேணும். சிவனை பத்தி சொல்லிட்டேன், கால பைரவர் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். சக்தி யார் இருக்கா? ஒரு பாடல் கூட நான் அடிக்கடி கேட்போம், கோவில்கள்னாலே அந்த பாட்டு இருக்கும். நிறைஞ்ச மனசுக்காரி, ம் நிறைஞ்ச மனசுக்காரி, இந்த பாட்டு ஒன்று வரும். சமயபுரத்திலே இருக்கக்கூடிய மாரியம்மனை தான் சொல்றேன். சமயத்தில் நமக்கு எல்லா நன்மைகளை செய்வாள். இது சிம்மராசிக்காரர்கள் அவசியம் சமயபுரம் மாரியம்மனை வழிபாடு பண்ணணும். அவசியமா வருஷத்துக்கு ஒரு தடவை மாரியம்மனை போய் பார்த்துருங்க. அந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணுங்க. அவளை நினைச்சு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த அம்பாளை நினைச்சு உங்க வீட்டுக்கு அந்த சமயபுரம் மாரியம்மனை கொண்டு வாங்க. உங்க வாழ்க்கை சக்சஸ் ஆகும். ஞாயிற்றுக்கிழமைக்கு கூப்பிடுங்க அவளை. ஒரு வாழை இலையில கொஞ்சம் பச்சரிசி வச்சு ஒரு சொம்பு கலசம் தீர்த்தம் வச்சு அதுல கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு ஏலக்காய் ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு சமயபுரத்தாலே வாடி அப்படின்னு சொல்லுங்க, வருவா. இப்படி கூப்பிட்டாலே வருவா. ஒரு பிடி வேப்பலை அவளை நினைச்சதுக்குள்ள சொருவுங்க. புஷ்பம் போடுங்க, சந்தனம் குங்குமம் வச்சு அம்பால கூப்பிடுங்க, சமயபுரத்தால பிரார்த்தனை பண்ணுங்க, வாமா வாமா வாமான்னு கூப்பிடுங்க. நம்பி செய்யுங்க. இது சும்மா விளையாட்டு வேலையெல்லாம் கிடையாது. தூபம் காட்டுங்க, தீபம் காட்டுங்க, ஒரு பானகம் வச்சு நிவேதியம் பண்ணுங்க, பாயசம் வச்சு நிவேதியம் பண்ணுங்க. சாயந்தரம் அந்த தீர்த்தத்தை உங்க வீட்டு ஒரு வேப்ப மரம் வச்சிருந்தீங்கன்னா வேப்ப மரத்துக்கு கீழே விடுங்க. ஒரு சின்ன வேப்பங்கன்னு வச்சு வளர்க்கணும், அந்த வேப்ப மரத்துக்கு கீழே விடணும் இந்த தீர்த்தத்தை. ஏன்னா பூஜை பண்ண தீர்த்தத்தை, சொம்பு தீர்த்தத்தை. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த சமயபுரத்தால கூப்பிடுங்க. சிம்மராசிக்காரர்களே, நினைத்தது நடக்கும், நிச்சயம் வாக்கு பலிக்கும், சங்கடமே இல்லாம உங்களை காப்பாத்துவா. வியாதிகள் அகலும், வறுமை அகலும். இதான் நீங்க போற தெய்வம் சமயபுரமும் கால பைரவரும். செய்யலாங்களா? கண்டிப்பா நல்ல மாற்றம் ஏற்படும் சிம்மராசிக்காரர்களே, கண்டிப்பா நல்ல மாற்றம் ஏற்படும். சும்மா வார்த்தைக்கெல்லாம் சொல்லல. இதை நீங்க தொடர்ந்து செய்யும் பொழுது ஒரே வருஷம்தான் உங்க வாழ்க்கையில எத்தனை மாற்றம் வருது மட்டும் பாருங்க.
ஒரு தொண்ணூறு ஞாயிற்றுக்கிழமைகள் இது நடந்துருச்சுன்னா போதும், அம்பாள் உங்க பக்கம் சித்தம் ஆயிடுவா. கால பைரவரை தொடர்ந்து சொல்ல சொல்ல பாருங்க, இன்னும் எங்கேயோ போயிடுவோம் லைஃப்ல. இந்த முன்னேற்றம் அடைந்தவர்கள் எத்தனையோ பேர். சமயத்தில் காக்கக்கூடிய சமயபுரத்தாலும் காலத்தை வெல்லக்கூடிய கால பைரவர் துணையோடு சிம்மராசிகள் நட நடைப்பயணத்தை ஆரம்பித்தால் வெற்றி பயணமாக வரும். பதவி கிடைக்கும், யோகம் கிடைக்கும், எதிரிகள் இல்லாத வாழ்க்கை கிடைக்கும். செய்யலாங்களா? இந்த பரிகாரங்கள் தான், இந்த ஆலயங்கள் தான் சிம்மத்திற்கு மிகப்பெரிய வழிகாட்டுதலை ஏற்படுத்தும், மிகப்பெரிய லாபத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து செய்யுங்க, நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி சிம்மராசிக்காரர்கள் காலையில சூரிய வழிபாடு அவசியம் பண்ணணும். சூரிய நமஸ்காரம் கண்டிப்பா செய்யணும், தினசரி செய்யணும். அது உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆக இந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்க. சிம்மராசிக்காரர்கள் கவலை இல்லாமல் எடுத்த காரியங்களில் வெற்றி பெற்று நிம்மதியா வாழ முடியும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத வாழ்வு பராசக்தி உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பா, கொடுப்பா, கொடுப்பா. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.